சட்டவிரோதமான முறையில் யூ-டர்ன் செய்வது, இரு வெள்ளைக் கோடுகள் உள்ள சாலை பகுதிகளில் வாகனத்தை ஓட்டுவது போன்றவற்றுக்கு எதிரான நடவடிக்கைகளை போக்குவரத்து காவல்துறை துரிதப்படுத்தியுள்ளது. அத்தகைய செயல்களில் ஈடுபடும் ஓட்டுநர்கள் புதிய TVEC கேமராக்களின் மூலம் அடையாளம் காணப்படுவர். இந்த புதிய கேமராக்கள் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் 11 இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டின் முதல் காலாண்டுக்குள் இந்த கேமராக்கள் செயல்பாட்டுக்கு வரும். வீடியோ அனாலிட்டிக்ஸ் எனப்படும் காணொளி பகுப்பாய்வையும் வாகன எண்களை அடையாளம் காணும் தானியக்க முறையையும் பயன்படுத்தி சாலை குற்றங்களை அடையாளம் காண்கின்றன. பிடாடாரி பார்க் டிரைவ், ஷெல்ஃபர்ட் ரோட்டுக்கு அருகே உள்ள டன்யன் ரோட் பகுதி, குயின்ஸ்வே கடைத்தொகுதிக்கு முன்னால் உள்ள பகுதி, பீஷான் ஸ்ட்ரீட் பகுதி 14 உள்ளிட்ட 11 இடங்களில் புதிய TVEC கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இது குறித்த மேல் விவரங்களுக்கு தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.